அபிமன்யுவின் திருமணத்தை நடத்தி வைத்த ஸ்ரீகிருஷ்ணர். துவாரகைக்கு வரும் கிருஷ்ணரை வா கிருஷ்ணா என்று பலராமர் வரவேற்கிறார். பலராமரின் மகள் வத்சலா வாங்க சித்தப்பா என்று வரவேற்று, சித்தப்பா எனக்கு என்ன கொண்டு வந்தீர்கள் என்று உரிமையோடு கேட்கிறாள். வத்சலா இதை வாங்கிக்கொள் என்று கிருஷ்ணரும் ஒரு பேழையை கொடுத்து உன் அறைக்குச் சென்று திறந்து பாரம்மா என்று சொல்கிறார். சித்தப்பா, இந்த பரிசு யார் கொடுத்தது? வத்சலா கேட்டாள். வத்சலா, இது உன் பிரியமான அபிமன்யுவின் பரிசம்மா என்று சொல்கிறார். வத்சலா மகிழ்ச்சியுடன் அறைக்கு சென்று பேழையை திறந்து பார்க்கிறாள். பேழையில் உள்ள கண்ணாடியில் தன் அன்புக்குரிய அபிமன்யுவை பார்த்ததும் வத்சலா பேரானந்தம் அடைகிறாள். இளம் பிராயத்திலேயே பலராமர் மகள் வத்சலா அர்ஜுனன் மகன் அபிமன்யுவுக்குத்தான் என்று பெரியவர்கள் பேசி முடித்ததால் அபிமன்யு மீது வத்சலா அதீத காதல் கொண்டிருந்தாள். அதுபோலவே அபிமன்யுவும் வத்சலா மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தான். அச்சமயம் பாண்டவர்கள் சூதாட்டத்தில் துரியோதனனிடம் ராஜ்யம் இழந்து வனவாசம் மேற்கொண்டிருந்தனர். இதை கேள்விப்பட்ட பலராமர் ராஜ்யத்தை பாண்டவர்களிடம் திரும்ப ஒப்படைக்க தன் சிஷ்யன் துரியோதனனிடம் வேண்டுகோள் வைக்க அஸ்தினாபுரம் வருகிறார். இதை கேள்விப்பட்ட சகுனி சதித்திட்டம் தீட்டி துரியோதனனிடம் ஒரு யோசனை சொல்கிறான். துரியோதனா, பலராமர் வரும்போது சிறப்பான வரவேற்பு கொடு. அதில் அவர் மகிழ்ந்து துரியோதனா என்ன வேண்டும் என்று கேட்பார். உடனே நீ உனது மகன் லக்குவனுக்கு வத்சலாவை திருமணம் செய்து முடிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல். கண்டிப்பாக பலராமர் இதற்கு ஒத்துக்கொள்வார் என்று சகுனி சொல்கிறான். சகுனி கூறியபடி துரியோதனன் பலராமருக்கு அஸ்தினாபுரம் வந்தவுடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கிறான். அதில் மனமகிழ்ந்த பலராமரிடம் சகுனியும் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பாண்டவர்கள் மீது பழியை தூக்கி போடுகிறான். பலராமரும் அதை அப்படியே நம்பிவிடுகிறார். துரியோதனன் கொடுத்த வரவேற்பில் மகிழ்ச்சியடைந்த பலராமர், துரியோதனா உனக்கு என்ன வேண்டும் கேள் என்கிறார். துரியோதனனும் தனது மகன் லக்குவனுக்கு வத்சலாவை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாக பலராமரிடம் கூறுகிறான். பலராமரும் அத்திருமணத்திற்கு ஒத்துக்கொள்கிறார். பலராமர் துவாரகை திரும்புகிறார். கிருஷ்ணரிடமும் தன் மனைவியிடமும் வத்சலாவிடமும் துரியோதனன் மகன் லக்குவனுக்கு வத்சலாவை திருமணம் செய்து கொடுப்பதாக துரியோதனனிடம் உறுதி கொடுத்து விட்டு வந்ததை சொல்கிறார். இதை கேட்டு வத்சலா மிகுந்த அதிர்ச்சி அடைகிறாள். அபிமன்யுவை தவிர வேறு யாரையும் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சித்தப்பா கிருஷ்ணரிடம் சொல்லி அழுது புலம்புகிறாள். கிருஷ்ணரோ அண்ணன் பலராமர் மீது வைத்திருந்த மரியாதையினால் ஒன்றும் சொல்ல முடியாமல் தவித்தார். இதை கேள்விப்பட்ட அபிமன்யுவின் தாய் சுபத்ரா பலராமரிடம் வந்து நியாயம் கேட்கிறாள். அண்ணா, அவர்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போதே அபிமன்யுவிற்குத்தான் வத்சலா என்று அவர்கள் மனதில் ஆசையை வளர்த்துவிட்டு இப்போது அது நடக்காது என்று சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம் என்று சுபத்ரா சண்டை போட்டாள். சுபத்ரா விளையாட்டாக பேசியதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வத்சலா அபிமன்யுவுக்கு திருமணம் செய்து கொடுத்து அவள் சாப்பாட்டிற்கு கூட வழியில்லாமல் கஷ்டப்பட வேண்டுமா என்று பாண்டவர்களின் வறுமை நிலையை சொல்லி அவமானப்படுத்துகிறார் பலராமர்.
அவமானம் தாங்காமல் மேலும் அங்கு இருக்க பிடிக்காமல் சுபத்திரை தன் மகன் அபிமன்யுவை கூட்டிக் கொண்டு கிளம்புகிறாள். அப்போது அங்கு வந்த கிருஷ்ணர் பீமனின் மகன் கடோத்கஜனிடம் அவர்களை கூட்டிச் செல்லுமாறு தேரோட்டியிடம் சொல்கிறார். தேரோட்டியும் ஸ்ரீகிருஷ்ணர் கூறியபடி கடோத்கஜன் இருக்கும் காட்டுப்பகுதிக்கு அவர்களை அழைத்துச் செல்கிறான். கடோத்கஜனின் காட்டுப்பகுதிக்குள் நுழைந்த அபிமன்யுவை கடோத்கஜனின் வீரர்கள் தாக்க முற்பட அவர்களை வெகு சுலபமாக அபிமன்யு வீழ்த்தி விடுகிறான். அந்த வீரர்கள் தங்கள் தலைவனான கடோத்கஜனிடம் போய் சொல்கிறார்கள். கடோத்கஜன் அங்கு வருகிறான். அபிமன்யுவை பார்த்து, பாலகா, உன்னை பார்த்ததும் ஏதோ ஒரு பாசம் தோன்றுகிறது. உன்னிடம் சண்டை போட தோணவில்லை, திரும்பி போய்விடு என்று சொல்கிறான். அபிமன்யு கடோத்கஜனை பார்த்து, வீரம் இருந்தால் என்னுடன் சண்டையிடு என்று சொல்லி கடோத்கஜனை கோபம் கொள்ளச் செய்கிறான். கடோத்கஜனுக்கும் அபிமன்யுவுக்கும் இடையே நீண்ட நேரம் சண்டை நடைபெறுகிறது. இறுதியில் கடோத்கஜன் பிரயோகித்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தால் அபிமன்யு மயக்கமடைகிறான். இதனால் கோபமடைந்த சுபத்திரை வில்லெடுத்து நாணேற்றி, நான் காண்டிபனின் மனைவி என்பது உண்மையானால் இந்த அரக்கனை இந்த அம்பு கொல்லட்டும் என்று கடோத்கஜன் மீது அம்பை செலுத்த தயாராகிறாள். உடனே கடோத்கஜன் அவர்கள் தன் சிற்றன்னை என்று தெரிந்து சுபத்திரையின் காலில் விழுந்து, தாயே மன்னித்து விடுங்கள், நான் பீமனின் மகன் கடோத்கஜன் என்று சொல்கிறான். சுபத்திரையும் கடோத்கஜனை மன்னித்து வாழ்த்துகிறாள். அதற்குள் அபிமன்யுவும் மயக்கம் தெளிந்து எழுந்து விடுகிறான். அபிமன்யு, இது உன் அண்ணன் கடோத்கஜன் என்று அறிமுகம் செய்து வைக்கிறாள் சுபத்திரை. அதற்குள் கடோத்கஜனின் தாய் இடும்பி அங்கு வருகிறாள். கடோத்கஜன் தன் தாயை சுபத்திரையிடமும் அபிமன்யுவிடமும் அறிமுகப்படுத்துகிறான். அபிமன்யு தன் பெரியண்ணையை வணங்குகிறான். சுபத்திரை இடும்பியிடம் வச்சலாவுடனான அபிமன்யுவின் திருமணம் துரியோதனனால் நின்று போனதை கூறி புலம்புகிறாள். இதை கேட்டுக் கொண்டிருந்த கடோத்கஜன் கோபத்துடன் வெகுண்டு எழுகிறான். தாயே, நின்று போன திருமணம் நடக்க நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்கிறான். மகனே, நீ உன் மாயாஜாலத்தால் வச்சலாவை இங்கு தூக்கி கொண்டு வந்து விடு. இங்கு அபிமன்யுவுக்கும் வச்சலாவிற்கும் நாம் திருமணம் முடித்து வைப்போம் என்று இடும்பி கடோத்கஜனிடம் சொல்கிறாள். சுபத்திரையும் கடோத்கஜனிடம், துவாரகையில் நீ என் அண்ணன் பலராமரிடம் சண்டையிடக்கூடாது என்றும் என் அண்ணன் கிருஷ்ணரை போய் பார், அவர் உபதேசத்தின்படி நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாள். துவாரகையில் வச்சலாவுக்கும் லக்குவனுக்கும் திருமண ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருந்தது. கடோத்கஜனும் கிருஷ்ணரை துவாரகையில் பார்க்கிறார். கிருஷ்ணரின் ஆலோசனைப்படி இரவில் தன் மாயாஜாலத்தால் தூங்கிக் கொண்டிருக்கும் வச்சலாவை கட்டிலோடு தூக்கி கொண்டு தன் இருப்பிடத்திற்கு வந்து சுபத்திரிடம் சேர்த்து விடுகிறான். பின்னர் தன் மாயாஜாலத்தால் வச்சலாவாக உருமாறி அதே கட்டிலில் துவாரகை சென்று விடுகிறான். முகூர்த்த நேரத்தில் வச்சலாவாக லக்குவன் பக்கத்தில் அமர்கிறார் கடோத்கஜன். லக்குவன் தாலி கட்ட வரும்போது தன் அரக்க உருவத்தை காட்டுகிறான். பின்னர் மறைந்து விடுகிறான். அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். கிருஷ்ணரும் பலராமருக்கு தெரியாமல் கடோத்கஜன் காட்டிற்கு வருகிறார். அங்கு அபிமன்யுவுக்கும் வச்சலாவிற்கும் திருமணத்தை இனிதே நடத்தி வைக்கிறார். பின்னர் தம்பதியர் இருவரும் பலராமரை சந்தித்து ஆசி பெறுகின்றனர். முதலில் கோபப்பட்டாலும் பின்னர் பலராமர் சமாதானமாகி விடுகின்றார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.